அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலும் ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை ந இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களுக்கு பணிவை தருவாயாக, பாசத்தை தருவாயாக, நேசத்தை தருவாயாக, பொறுமையை தருவாயாக, எப்போதும் உனது அன்பை எங்களுக்கு நிரந்தரமாக தந்துருள்வாயாக யா ரஹ்மானே. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போறேன்னா, இந்த திக்கிற்கும் ஏராளமான நன்மைகள் அல்லாஹ் கொடுக்கிறான். இது அல்லாஹ்வுக்கு பிடிச்ச ஒரு திக்கிர். நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாழ்க்கையில அதிக அளவு ஓதிய திக்கிர். அந்த திக்கிர் தான் சுபஹானில்லாஹி வபிஹம்திஹி சுபஹானில்லாஹில் அஸீம். இதன் அர்த்தம், அல்லாவை போற்றி புகழ்ந்து அவனை தூயவன் என துதிக்கின்றேன். கண்ணியமிக்க அல்லாவை தூயவன் என துதிக்கின்றேன். அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறைவனை துதிக்கும் இரண்டு வாக்கியங்கள் நாவுக்கு எளிதானவை, நன்மை தீமை நிற்கப்படும் தராசில் கனமானவை, அளவற்ற அருளாளனுக்கு பிரியமானவை ஆகும். இதை அபு ஹுரைரா ரஸியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். சஹி முஸ்லிம் ஃபைவ் டூ டூ ஃபோர், அத்தியாயம் நாற்பத்தெட்டு, பிரார்த்தனைகள். இந்த திக்கிரை நம்ம ஃபசர்ல நூறு முறை ஓதணும். இந்த உலக செல்வங்கள் அனைத்துமே நமக்கு கொண்டு வந்து தரக்கூடிய ஒரு அற்புதமான திக்கிர். இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் அல்லாஹ் நமக்கு அதிக அளவுல நன்மைகளை எழுதுறான். இன்னும் இந்த ஒரு திக்கிரை நம்ம ஒரு முறை சொன்னோம் அப்படின்னாலே கடலின் நுரையளவு பாவங்கள் இருந்தாலும் மன்னிக்கப்படுது. மீசான் தராசுல இது அதிகமான கனமான ஒரு திக்ரா இருக்கு. இந்த திக்கரை இன்ஷா அல்லாஹ் நம்மளோட வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நூறு முறை ஓதணும். வியாழக்கிழமைகளில் இன்ஷா அல்லாஹ் பத்து முறையாவது நம்ம ஓதணும். நம்மளோட வாழ்க்கையில பர்க்கத்து கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான திக்கிர். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி, ஒருவருக்கு அல்லாஹ் நல்லது செய்ய நாடிவிட்டால் அவரை பல விதங்களில் சோதிப்பான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நூல் புகாரி. அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுல ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.